உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த anbumani ramadossஇன் பணிவான வணக்கங்கள். உங்களை இன்று சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம் கட்சி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே ஒரு முக்கியமான ஒரு கட்சி. தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே பல சாதனைகளை செய்த கட்சி, செய்து கொண்டிருக்கின்ற கட்சி. நம் கட்சியை தொடங்கிய நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் 45 ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இன்று நம்முடைய குலசாமியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நம் கட்சியை 36 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கினார் மருத்துவர் ஐயா அவர்கள். நம் கட்சியை தொடங்கிய நோக்கம் அனைவருக்கும் சமூக நீதி பெற வேண்டும் என்ற நோக்கம். இந்த கொள்கையில் இதுவரை பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு எள்ளளவும் பின்வாங்கவில்லை. இனி வரும் காலமும் சமூக நீதி என்ற மைய கொள்கையை வைத்து நாம் இன்னும் வேகமாக நாம் முன்னேறுவோம். இன்று நான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக என்று உங்கள் முன் நின்று கொண்டிருக்கின்றேன் என்றால், இது நீங்களும் மருத்துவர் ஐயாவும் இந்த பொறுப்பை எனக்கு நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். எனக்கு அரசியல் கற்றுக் கொடுத்தது மருத்துவர் ஐயா அவர்கள்தான். எனக்கு கொள்கைகளை கற்றுக் கொடுத்தது மருத்துவர் ஐயா அவர்கள்தான். எனக்கு தமிழ்நாட்டிலே சுற்றுச்சூழல் என்றால் என்ன என்று, சுற்றுச்சூழல் சீர்கேடுகளை எதிர்த்து நீ போராடு என்று கற்றுக் கொடுத்தது மருத்துவர் ஐயா அவர்கள்தான். எனக்கு தமிழ்நாட்டில் கல்வி நலம் மிக மோசமாக இருக்கிறது, அதை முன்னேற்ற வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தது மருத்துவர் ஐயா அவர்கள்தான். எனக்கு தமிழ்நாட்டில் சுகாதாரம் இல்லை, இந்தியாவின் சுகாதாரத்தை நீ மாற்றி அமை என்று எந்த அமைச்சர் பொறுப்பை கொடுத்தது மருத்துவர் ஐயா அவர்கள்தான். எனக்கு விவசாயம் என்றால் என்னவென்று கற்றுக் கொடுத்தது ஐயா அவர்கள் தான். நீர் மேலாண்மை என்றால் என்ன என்று கற்றுக் கொடுத்தது ஐயா அவர்கள் தான். ஐயா கற்றுக் கொடுத்த வழியில் தான் இவ்வளவு காலமாக நான் சென்று வருகின்றேன். இனியும் ஐயா வழியில்தான் நான் செல்வேன். நம் கட்சியை இன்னும் பலப்படுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டின் ஆளும் கட்சியாக மாற்றுவதற்கு இது என்னுடைய கடமையாக நான் பார்க்கின்றேன்.